அசாம் மாநிலத்தில் ரயில் சேவையின் போது தவறுதலாக ஒரு காட்டு யானை ஒன்று ரயில் அடிபட்டிருக்கின்றது. இது அடிக்கடி அந்த பகுதியில் ஏற்படும் ஒரு சம்பவமாக இருக்கின்றது. இது ஒரு கவலையான சம்பவமாகவும் கருதப்படுகிறது. ஏனென்றால் செயற்கை நுண்ணறிவு மூலமாக இப்படிப்பட்ட யானைகள் இருப்பதை கண்டறிந்து அதற்கான மீட்பு நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறையை கோயம்புத்தூரில் வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோல இங்கும் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை ஏற்படுத்தினால் காட்டு யானைகள் அவைகளை காப்பாற்ற முடியும் என்று கூறப்படுகிறது. அது எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட இந்த பாதிப்பு யானையின் காலில் சிறிது பழுது ஏற்பட்டுள்ளதாகவும் வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
I'm just so glad to see these meetings like everybody just.